நம்ம வந்து இன்றைக்கி ப்ரான் ஊறுகாய் போட போகிறோம். ராட்டு ஊறுகாய் பாருங்கள். நல்லா இறால் இறால் வந்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு வந்து வேணுங்கிற அளவுக்கு சால்ட்டு போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், கொஞ்சம் மிளகாய் தூள் போட்டு இதை வந்து நல்லா பிரட்டிக்கிடுவோம். பிரட்டி இதை கொஞ்சம் நேரம் ஊற வச்சுக்கிடுவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கொஞ்சம் நேரம் ஊறட்டும். இதுக்கு தேவையான அளவுக்கு ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெந்தயம் வந்து நல்லா செவக்க வறுத்துக்கிறணும். ஒரு ஸ்பூன் கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பு கொஞ்சம் போட்டு நல்லா இதை வந்து வறுத்துருவோம். நல்லா வெடிக்கிற அளவுக்கு வறுத்துக்கிடுவோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த ஊறுகாய். இது வந்து நம்ம வந்து நல்லா எலுமி எலுமிச்சம் சாறு வினிகர்லாம் ஊற்றி வச்சா வெளியில் வச்சாலே வந்து ஒரு மூணு மாதத்துக்கு நல்லாயிருக்கும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சா ஒரு ஆறு மாதத்துக்கு இருக்கும். பெரும்பாலும் நான் சீக்கிரம் காலி ஆயிரும். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நான் இப்போ வந்து ஒரு கால் கிலோ தான் நான் வந்து எடுத்துருக்கிறேன். அந்த கால் கிலோவுக்குள்ளதுக்கு தான் நான் இது போடுறேன். இந்த வெந்தயத்தை வந்து லேசாக எண்ணெய் ஊற்றி வறுத்தா போதும். இந்த பாத்திரத்தில் எண்ணெய் இருந்தால் போதும். அந்த அளவுக்கு வறுத்தா நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். நல்லா கடுகும் வெந்தயமும் நல்லா வாசனை வர அளவுக்கு வறுத்தாச்சு. இதை நம்ம பவுட்ரு பண்ணிக்கிடுவோம். இந்த ப்ரான் ராட்டு வறுக்கிறதுக்கு ஆயில் போட்டுக்கிடுவோம். இது கொஞ்சம் நல்லா நிறையாவே ஊற்றிக்கங்க. ஏன்னா நம்ம ஊறுகாய்க்கும் இந்த ஆயிலையும் நம்ம போட்டுக்கிறலாம். ஆயில் நல்லா சுட்டுருச்சு. ப்ரான்ஸை அதில் போட்டுக்குவோம். நல்லா முருகை வறுத்துக்கிடுவோம். தண்ணி இல்லாமல் வறுத்துக்கிறோம். நம்ம உப்பு மஞ்சள் தூள் மிளகாய் தூள் போட்டு வச்சுருந்தது நல்லா தண்ணி சத்தம் அடங்குற முடியும் நல்லா வறுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு. இதெல்லாம் எடுத்துருவோம். பாருங்கள், நல்லா ஆயில் சூடாயிருச்சு. இதில் வேறு வந்து கருவேப்பிலை போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வெள்ளைப்பூண்டு போட்டுக்கோங்க. நிறைய வெள்ளைப்பூண்டு போட்டால் நல்லாயிருக்கும். வெள்ளைப்பூண்டு நல்லா வதங்கிடட்டும். எதுவுமே தண்ணி இல்லாமல் வந்து ஊறுகாயினாலே நம்ம வந்து தண்ணி இல்லாமல் வச்சாலே ரொம்ப நாளைக்கு இருக்கும். இந்த வெள்ளைப்பூண்டு வந்து நல்லா தண்ணி இல்லாமல் நல்லா நல்லா செவக்க வறுத்துக்கிடுவோம். சிம்மில் வச்சுக்கோங்க.
பாருங்க, நல்லா வெள்ளை பூண்டு நல்லா செவந்துருச்சு. இதில் வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு காரத்துக்கு மிளகாய் தூள் போட்டுக்கிடுவோம். நான் ஒன்றரை ஸ்பூன் போட்டிருக்கேன். நான் கால் கிலோ தான் எடுத்திருக்கேன், அதனால் ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மஞ்சள் தூள், இதுவும் எண்ணெயிலே கொஞ்சம் இதாகட்டும், வறுத்துக்குவோம். புகையாமல் இருக்கணும். இதில் ப்ரான் எடுத்து போட்டுருவோம். இந்த ராடு இறால் வந்து நல்லா இதோட எண்ணெயோடு நல்லா கொஞ்சம் மசாலா இதெல்லாம் போட்டு இது பண்ணிக்குவோம். இன்னும் வந்து நம்ம வந்து உப்பு போடணும். நம்ம வந்து பொரிக்கிறதுக்கு மட்டும்தான் நம்ம உப்பு கொஞ்சமாக போட்டோம். இப்போ நிறையவே கொஞ்சம் நல்லா சுருக்குன்னு வந்து உப்பு போட்டுறணும். உப்பும் புளிப்பும் இருந்தால் தான் எந்த ஊறுகாயுமே வந்து கெடாது. அவ்வளோதான். இதுக்கு மேலே இருந்தால் கருகிரும். ஆஃப் பண்ணிடுவோம், அடுப்பு ஆஃப் பண்ணிடுவோம். இந்த எண்ணெயிலேயே வந்து கொஞ்சம் நேரம் இந்த இது இருக்கட்டும். இப்போ நம்ம வறுத்து பொரித்து வச்சுருந்த கடுகு வெந்தயம் பவுடரை இன்னுமே போட்டுக்கிடுவோம். இது மேலே போட்டுருவோம். நான் வந்து இதுக்கு மூணு எலுமிச்சம்பழம் ஊற்ற போகிறேன். இப்போது மூணு லெமன் வந்து புழிஞ்சு விட போகிறேன். நீங்கள் லெமன் போட்டாலும் சரி, சில பேர் வந்து வினிகர் ஊற்றுவாங்க. நான் வந்து லெமனே போட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு கொஞ்சமாக இருக்கிறதுனால நம்ம இறக்கிட்டு தான் வந்து லெமன் ஊற்றணும். கொஞ்சமாக இருக்கிறேன்னா நான் லெமன் ஊற்றுறேன். நிறைய செய்யும் போது கொஞ்சம் வினிகர் ஊற்றிக்கிறலாம். வினிகர் ஊற்றினா ரொம்ப நாளைக்கு இருக்கும். லெமன் ஊற்றுறத விட வினிகர் ஊற்றினா ரொம்ப நாளைக்கு இருக்கும். அவ்வளோதான். இது நல்லா ஆறட்டும். பாருங்கள், ப்ரான் ஊறுகாய் நம்ம நல்லா பண்ணியாச்சு. இதை நீங்களும் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Bye.